இளங்கோவடிகள் ஏந்திய தமிழே, கம்பநாடு கண்ட தமிழே, பாரதி தோளிலே பழுத்த தமிழே, வள்ளுவன் வீட்டிலே வளர்ந்த தமிழே, நீ வெறும் வாக்கிய கூறுகளில் வார்த்தைகளை கொட்டி வைக்கும் சீக்காளி மொழி அல்ல. உன்னை உச்சரிக்கும் பொழுதே உற்சாக மனசுக்குள் கச்சேரி நடத்துகிறது என் மனம். காலமெல்லாம் கண்டுணர்கிறேன் பேரழகு தமிழுக்கே. இந்த பிஞ்சு பேச்சாளரின் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அவையை வணங்குகிறேன், என் உரையை தொடங்குகிறேன். பல நல்ல மாமனிதர்களை பற்றி பெருமை கண்டதுதான் நம் தேசம். அந்த வகையில் தமிழ் தாய் ஈன்ற கடைகோடியில் பிறந்த காவிய தலைவர் தான் APJ Abdul Kalam அவர்கள். அவர்களை பற்றி தான் உங்கள் முன் பேசப் போகிறேன். கனவு என்னும் சாதாரண ஒரு வார்த்தையை இளைஞர்களின் நெஞ்சில் நங்கூரம் போல பாய்ச்சியவர், சொல்லி சென்றவர்கள் மத்தியில் சொல்லி செய்தவர். ஒருவனை இந்த உலகம் திரும்பி பார்க்க வேண்டுமெனில் அவன் பணக்கார தந்தைக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஏழை குடும்பத்தில் மகனாக பிறந்து கடும் பயிற்சியும் விடா முயற்சியும் கலையாத கனவும் இருந்தால் வானில் பறக்க முடியும் என்பதை இந்த உலகிற்கு நிரூபித்து காட்டியவர். கடைகோடியில் உள்ள ராமேஸ்வரத்தில் சாதாரணமான ஏழை மீனவ குடும்பத்தில் 15/10/1931 பிறந்தார். காகிதம் போடும் பையனாக இருந்துதான் தனது வாழ்க்கை பயணங்களை தொடங்கினார். 1963 இந்திய விண்வெளி கழகத்தில் சேர்ந்த கலாம் SLV 3 திட்ட இயக்குநராக பணியாற்றினார். இதன் மூலம் ரோகிணி செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தி அதை பூமியை வெற்றிகரமாக சுற்றி வர செய்தார். திரிசூல், பிருத்திவி, ஆகாஷ், நாக் மற்றும் அக்னி போன்ற ஏவுகணைகளையும் விண்ணில் செலுத்தினார். அணுகுண்டு சோதனை நடத்தி வல்லரசு நாடுகளுக்கு சவால் விட்டார். இன்று உலக அரங்கில் இந்தியா தலை நிமிர்ந்து நிற்க காரணமானவர் கலாம் ஐயா அவர்கள்தான். இந்திய விண்வெளி துறையோடு தன் பயணத்தை முடிக்காமல் எதிர்கால இந்தியாவின் மன்னர்களாம் இளைஞர்களை கனவு காணுங்கள், கனவு காணுங்கள் என கூறி ஒவ்வொரு இந்திய இளைஞனின் மனதிலும் நம்பிக்கை விதையை விதைத்தவர். பாரத ரத்னா, பத்மபூஷன், பத்ம விபூஷன் என எந்த பட்டத்தையும் விட்டு வைக்காத கலாம் நாட்டின் குடியரசுத் தலைவராகவும் உயர்ந்தார். ஒவ்வொரு இளைஞரும் தனிச்சிறப்பு மிக்கவராக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்தேன். எத்தகைய சவால்களையும் கடினமாக எதிர்கொண்டு போராட வேண்டும். தனிச்சிறப்பு மிக்கவர் என்ற இலக்கினை அடையும் வரை போராட வேண்டும். போராடுவதை நிறுத்தவே கூடாது என்று அடுத்த தலைமுறைக்கான இலக்கினை விளக்கியவர் நமது APJ Abdul Kalam அவர்கள். இவர் ஜூலை 27, 2015 சொல்லாங்கில் உரை நடத்தி கொண்டிருந்த பொழுது மயங்கி விழுந்து மார்படைப்பால் மரணமடைந்தார். இன்று நம்மிடம் கலாம் ஐயா இல்லை என்றாலும் அவர் விதைத்த விதைகளாய் இருக்கிற இளைஞர்கள் ஒவ்வொருவரும் இந்தியா வளர்ந்து வல்லரசு நாடாக மாற உழைக்க வேண்டும். நாமும் உழைப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.